பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். VETRI ASTRO TV நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த நாளில் நலம் தரும் ஜோதிடத்தில் நாம் இன்று மேஷம் முதல் மீன ராசி வரை பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்க நிலவரத்தை முதலில் பார்த்து கொண்டு பிறகு ராசி பலனுக்கு செல்வோம். தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் 16ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலம் 30/6/2024. முதலில் நாம் பார்க்க இருக்கிறது மேஷராசி. மேஷராசியை பொறுத்தவரை மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு அபரிவிதமான ஒரு மேல்நோக்கு நாளாக இருக்கும். செல்வாக்குகள் கூடும், நிறைய சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் மருத்துவத்துறையில் சார்ந்தவர்களுக்கு உண்டு. குடும்ப பொருளாதாரம் மேன்மை உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் இருக்கும். இளைய சகோதரர்கள் மூலமாக நல்ல செய்திகள், நல்ல ஒரு உங்களுக்கு நிறைய ரொம்ப நாள் நடக்காமல் இருக்க விஷயங்கள்லாம் நடைபெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாளில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க வேலைகள் ரொம்ப நாட்களாக பெண்டிங்காக இருந்தது, அதிகாரிகள் கையெழுத்து போடாமல் இருந்தது, அதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு அதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. தொழிலில் மேன்மை, வளர்ச்சி, முதன்மையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். வியாபாரத்தில் நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மேஷராசி நேயர்களுக்கு உள்ளது. மேஷராசி அன்பர்கள் 90% நபர்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நாட்களாக இந்த நாள் அமைகின்றது. மேஷராசியை பொறுத்தவரை சந்தோஷம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசியில் லக்னத்தில் பிறந்தவர்கள் சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு அமோகமான ஒரு நாளாக இந்த காலகட்டங்கள் இருக்கின்றது. அதாவது சினிமா துறையில் நல்ல ஒரு பேர் எடுக்கவும் விஸ்வரூப வளர்ச்சி அடையவும் இப்பொழுது உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. நடிகர்கள் அசுர வளர்ச்சியில் தன்னுடைய வளர்ச்சியை இன்றைக்கி மேம்படுத்துவார்கள். இடம், நிலம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இப்பொழுது பொன்னான நாளாக காலமாக இருக்கிறது. இந்த நாட்களை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் பல சொத்துக்களை வாங்கி சேர்க்கலாம். தெய்வீக சிந்தனையும் தெய்வீக நாட்டமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. ஊரை சுற்றி வேலை செய்பவர்கள், டிராவல் மூலிமா பணிபுரிபவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஊக்கம் தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருந்து கொண்டிருக்கிறது. மருத்துவ செலவிற்காக பணம் விரயங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மருந்து செலவினங்கள் இவைகளுக்கெல்லாம் விரய செலவாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 80% நபர்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியான ஒரு நாளாக தான் இந்த நாள் அமைகிறது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நிதானம் தேவை. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை கணவன் மனைவியில் உள்ள விரிசல்கள் சரி செய்து ஒன்று கூடி மனமிட்டு பேசி தன் வாழ்க்கை தொடங்கி இனிதாக வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்பொழுது அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான நாளாக இங்கே இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு அது சேஞ்ச் பண்ணுறது, அதை முறைப்படுத்துவது, அது போல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டங்கள். நீங்கள் யாருக்காவது ப்ராமிஸ் பண்ணியிருப்பீங்க, நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நேரம் வரட்டும்ன்ட்டு. அந்த நேரம் இப்போ வந்துருச்சு. அந்த நேரத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு உங்களுடைய வாக்குறுதியை நீங்கள் செஞ்சு கொடுத்து வெற்றி பெறுங்கள். மேலும் வியாபாரத்தில் உள்ளவருக்கு நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நாட்களாக தான் இந்த நாட்கள் உங்களுக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அற்புதமான மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு ஒரு 85% பேர்களுக்கு அருமையான பாசிட்டிவான எனர்ஜியான காலமாக இருக்கிறது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியம். அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கடகம். கடகராசியை பொறுத்தவரை தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் கூடியிருப்பதனால் மருத்துவத்துறை சார்ந்த தொழிலும் மற்றும் விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களும் காவல்துறை, இராணுவத்துறை இது போல இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த நாள் அமைகிறது. நல்ல ஊக்கம் பெறும் நாளாக அவர்களுக்கு அமையும். எடுத்த காரியங்களில் ஜெயம் உண்டாகும். ஆன்மீக பயணத்தில் மேற்கொள்ளும் சில கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு உணர்வுமிக்க கோயில் வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஆன்மீகத்தில் இது ஊர்வலம், ஆன்மீக சுற்றுலா போயின்ட்டுருப்பீங்க. உங்களுக்கு அற்புதமான சில புதிய உணர்வுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய வியாபாரங்கள் இன்றைக்கு அமோகமாக நல்ல திருப்திகரமாக பேசின இடத்தில் அந்த வியாபாரம் முடியக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்று ஏற்படும். நீங்கள் இந்த நாளை அதுக்குண்டான நாட்களாக பயன்படுத்தி கொள்ளலாம். இன்சூரன்ஸ் போட்டு வைத்திருப்பவர்கள் அதனுடைய தொகை காலாவதி ஆகிற நேரமாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அவங்களாம் இந்த நேரம் இந்த காலகட்டங்களில் போயிட்டு உங்களுடைய இன்சூரன்ஸ் தொகையை வாங்கும்பொழுது உங்களுக்கு முழுமையான அதில் எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் உங்கள் கைக்கு வந்து சேரும். அரசு மூலமாக பண விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதாவது வரி கட்டுறது, ஏதாவது ஏற்கனவே கட்ட வேண்டிய பெண்டிங் எதனா இருந்தால் இப்போ கட்ட சொல்லி உங்களை கொஞ்சம் நெருக்கடி கொடுப்பாங்க. அதெல்லாம் கட்டிட்டு நீங்கள் ஃப்ரீயாகிடலாம்.
தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஆகையால் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தந்தை சொல்வதை காதில் வாங்கிக்கிங்க, நீங்கள் பதில் எதுவும் பேசாமல் அவரிடத்துல சுமூகமாக போக பார்த்துக்கோங்க. அதனால் கடகராசியை பொறுத்தவரை ஒரு 80% நபர்களுக்கு ஒரு அற்புதமான நாட்களாக தான் அமைந்து கொண்டிருக்கிறது. கடகராசி நம்பிக்கை. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். உங்கள் வீட்டில் திருமண நிகழ்வு, மற்ற அனைத்து சிறு சிறு சுப நிகழ்வுகள் அனைத்துமே நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அமோகமான ஒரு நல்ல ஒரு வரவேற்பு, உறவினர்கள் மூலிமா நல்ல ஒரு சுமூகமான உறவு, நிறைய உறவுகள் வந்து கெட்டி படுறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அரசு துறையில் வேலை செய்பவர்களுக்கும் நல்ல அருமையான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பின்னாடி வந்து ஒரு அவப்பேராக இருந்தால் கூட அதெல்லாம் இப்போ சரி செஞ்சு உங்களுக்கு ஆல் the best நல்லா பண்ணி கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேரும் பாராட்டும் புகழும் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்பொழுது உங்களுக்கு அமைந்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர்களுக்கு பெரும்பாலும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா ஆசிரியர்கள் வந்து அனைவரையும் வந்து ரொம்ப உங்களை வந்து கைட்லைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக வந்து நல்லா சொல்லிக் கொடுத்தீங்க, எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாராட்டுகள், உங்களுக்கு பதவி உயர்வுகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம். வழக்குகள் ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்த வழக்குகள் அதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக சிம்மராசி நேயர்களுக்கு அமைந்திருக்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள்கள், ஆபரணங்கள், ஆடைகள் அனைத்தும் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆகையால் சிம்ம ராசியை பொறுத்தவரை 90% நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலனாக இந்த காலகட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. சிம்ம ராசி நன்மை. அடுத்தபடியாக நம்ம பார்க்க இருக்கிறது கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நடப்பதால் அவர்கள் மௌனம் சாதிக்க வேண்டும். எடுத்த காரியங்களில் துரு துரு துருன்னு செய்யக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு 2 முறை யோசனை பண்ணி செய்யுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் இந்த நாளில் வச்சுக்காதீங்க, தள்ளி போடுங்க, மறுநாள் செஞ்சுக்குங்க. உற்றார் உறவினர்களிடத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இதெல்லாம் வேண்டாம். வியாபாரத்தில் சில சிறு சிறு தடைகள்லாம் வரும், அதெல்லாம் சரியாயிடும். மாலைக்கு மேலே அதெல்லாம் சரியாயிடும். அதனால் வியாபாரம் செய்பவர்கள் நீங்கள் வியாபாரத்தில் அமர்ந்திருந்தால் கொஞ்சம் சற்று கொஞ்சம் விலகி இருந்து வேறு யாராவது பார்க்க சொல்லுங்கள். இந்த நாள் மட்டும் ஒரு சந்திராசிரமம் நடப்பதனால் ஒரு மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய நாட்களாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கோயில் பரிகாரங்கள், கோயில் வழிபாடுகள் அதையெல்லாம் செய்து கொள்வது இந்த நாளில் ரொம்ப உங்களுக்கு முக்கியமான நன்மைகளை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசியை பொறுத்தவரை ஒரு 70% நபர்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த நாள் அமையும். கன்னிராசி நிதானம்.
அடுத்து நாம் பார்க்கின்ற ராசி துலாம். துலா ராசியை பொறுத்தவரை நகை வியாபாரிகளாக இருக்கக்கூடிய அந்த நகை வெள்ளி வியாபாரிகளுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இது இருக்கும். நல்ல லாபம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வியாபாரம் அதிகரிக்கும், நல்ல லாபத்தை பெறுவீர்கள். வரன் தேடுபவர்கள், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு வரன் அவர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு நிறைய உண்டு. மனதளவில் தெளிவாகவும் எடுக்கின்ற முடிவுகள் தெளிவாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் துளாராசி நேயர்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் புதிய விதமான உத்திகளை பயன்படுத்துவீங்க. உத்தியோக வளர்ச்சியில் ஏற்பட நீங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்பீங்க உங்கள் நிறுவனத்திற்கு. உங்கள் மூலியமாக உங்கள் நிறுவனத்திற்கு நன்மையே தரும். உடல் உபாதைகள் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்போ இருக்குது. ஏற்கனவே உடல் உபாதைகள் பட்டு கொண்டிருக்கின்ற சில துளாராசி நேயர்களுக்கு அதிலிருந்து விடுவிக்க இந்த ஒரு நாள் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். துளாராசியை பொறுத்தவரை 90% நண்பர்களுக்கு மேன்மை அளிக்கக்கூடிய நாளாக தான் இருக்கிறது. துலாம் வளர்ச்சி. அடுத்தபடியாக விருச்சிக ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை தனவரவு தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. புதிய தொழில்களை கையாளுவீர்கள். ஏற்கனவே இருக்கிற தொழில்களில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரால்ரேஷன் பண்ணி நிறைய விஷயங்களை அதை சேர்த்து உங்கள் தொழிலை வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டத்தை கொண்டு போவீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் கொடுக்கும். குடும்பத்தில் புதிய உறவுகள் வரவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர்கள் மூலம் மனக்கசப்பு ஏற்படும், அதை பார்த்துக்குங்க. பெற்றோர்களை ரொம்ப வாக்குவாதம் வேண்டாம். அவங்க எதை சொன்னாலும் சரி சரின்னு கேட்டு தலையாட்டிக்குங்க. காதல் செய்பவர்கள் நல்ல ஒரு காலகட்டமாக நல்ல செய்திகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் கைகூடும் காலகட்டமாக விருச்சிக ராசிகளுக்கு உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுங்க, முடிவெடுங்க, வெற்றி பெறுவீர்கள். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் 85% நண்பர்களுக்கு அருமையான ஒரு காலகட்டமாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. விருச்சிகம் நன்மை. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்தவரை பூர்வீக சொத்துக்கள்லாம் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றங்கள் ஏற்பாடுகள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். அரசாங்க சலுகைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு மூலியமாக உங்களுக்கு ஏதாவது வர வேண்டி இருந்ததுன்னா அது இந்த காலகட்டத்தில் உங்கள் கைக்கு வந்து சேரும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கின்றது. கலைத்துறையில் நீங்கள் பேரும் புகழும் எடுப்பீர்கள். பொழுதுபோக்கு அதாவது சினிமா, கேளிக்கை விருந்துகள், ஒரு சுற்றுலா, பொருட்காட்சி, இது போல் உங்களுடைய மனம் அதை நாடி இந்த நாளில் சென்று கொண்டிருக்கும். அதற்கெல்லாம் நீங்கள் சென்றால் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தான் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். பெற்றோர்கள் குழந்தைகள் மூலியமாக, தன்னுடைய குழந்தைகள் மூலியமாக நல்ல நன்மைகளை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு பெற்றோர்களுக்கு. உடன் பிறந்தவர்கள் மூலம் சில மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடன்பிறப்புகளை கொஞ்சம் பார்த்து நீங்கள் அவர்களோட நிதானித்து பேசி கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 80% நபர்களுக்கு மேன்மை அளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கிறது. தனுசு நிதானம். அடுத்தபடியாக நம்ம பார்க்க இருக்கின்ற ராசி மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரை சொந்த வீடு, வண்டி, வாகனம் இவைகளெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. தாயார் மூலம் நல்ல செய்திகள், அவர்கள் மூலம் ஏதாவது ஒரு இன்கம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. குழந்தைகள் மூலியமாகவும் நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைகள் மூலமாக நன்மையான செய்திகள், நல்ல ஒரு பாராட்டுக்குண்டான செய்திகள்லாம் வந்து சேரும். அவர்கள் மூலியமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. பெண்கள் ஆடை, ஆபரணங்கள், சில வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக உண்டு. தொழிலாளர்கள் பெரிய அளவில் தன்னுடைய வேலைகளை முழுமையாக செய்து கொள்ளவும் அதன் மூலியமாக பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் உண்டு. தலைவர் தனவரவு தாராளமாக இருக்கும். உங்களுக்கு பொருளாதார மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். யாராவது ஏற்கனவே வர வேண்டிய பணம் வரவுகள் ஏதாவது இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் மகர ராசியை பொறுத்தவரை 80% நபர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாக தான் இந்த நாள் அமைந்திருக்கிறது. மகர ராசி உயர்வு. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசியை பொறுத்தவரை தங்களுடைய சகோதரர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உற்றார் உறவினர்கள் மூலியமாக நல்ல செய்திகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிறு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல மேன்மை தரக்கூடிய ஒரு நாட்களாக இந்த நாள் அமையும். வெளியூர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள காத்திருப்பவர்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தில் வெளியூர் சென்று தங்களுடைய வேலைகளை செய்து முடித்து வெற்றிகரமாக திரும்பலாம். பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் வாக்குவாதம் வேண்டாம், தவிர்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்பவுமே குடும்பத்தில் சுமூகமாக போனோம்னா ரொம்ப அதிக வாக்குவாதமே பண்ணக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஆமா சாமின்னு தலையாட்டிட்டு போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. கும்பத்தை பொறுத்தவரை 75% மேன்மை தரக்கூடிய நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. கும்பம் போராட்டம்.
அடுத்தபடியாக இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனராசி. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு தனவரவு தாராளமாக இந்த நாட்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் சுமூகமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய, உங்களுக்கு சாதகமாக குடும்ப உறவினர்கள் உங்களிடத்தில் பேசி உங்களுக்கு சாதகமான சில விஷயங்களை முடிவுகளை தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. பொருட்களை வாங்கி வீட்டில் சேகரிப்பீங்க. தேவையான பொருட்கள் ரொம்ப நாளாக வாங்க வேண்டிய இருந்த சில பொருட்கள்லாம் இப்போ வாங்கக்கூடிய காலகட்டம். இந்த ஏசி வாங்கணும், இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரிட்ஜு பழசாயிடுச்சு புதுசாக வாங்கணும்னா அதெல்லாம் இப்போ நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுடைய மனநிலைகள் நல்லா தெளிவாகவும் நல்ல நீரோட்டமாகவும் தெளிந்த நீரோட்டமாக இருக்கும். விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு மேன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. விளையாட்டுத்துறையில் புதிய முயற்சிகள் வெற்றி பெற்று நீங்கள் நல்ல பாராட்டுகளையும் ஊக்கங்களையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கடல் தாண்டி வேலை செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். அவர்கள் தாயகம் வந்து தன் தாயிடம் பார்த்து சில சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அவர்களுக்கு உண்டு. சிலர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்களும் இப்பொழுது சென்று தன்னுடைய வேலைகளை அங்கே செய்து கொள்ளலாம். மீனராசியை பொறுத்தவரை 90% நற்பலன்கள் கொண்ட நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. மீனம் கௌரவம்.